ஒரு கதை ஞாபகம் வருகிறது. ஒரு பெரியவருக்கு 4 மகன்கள். அவர்கள் எப்போதும் சண்டை போட்டுக் கொண்டிருப்பார்கள். அந்த பெரியவர் அந்த 4 மகன்களிடம் கொள்வார், நீங்கள் சண்டை போடாமல் ஒற்றுமையாக இருங்கள் என்று. ஆனால் அவர்கள் முடியாதென கூறிவிடுவார்கள். அவ்வப்போது அவர்கள் சண்டை போட்டு கொண்டே இருப்பார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த பெரியவர் ஒரு நாள் இவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று முடிவெடுத்தார். அடுத்த நாள் அவர்களை நால்வரையும் அழைத்து ஆளுக்கு ஒரு கொம்புகளை கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அந்த கொம்புகளை மூத்த மகனிடம் கொடுத்து இந்த 4 கொம்புகளையும் நன்றாக கட்டச் சொன்னார். அந்த கட்டப்பட்ட கொம்புகளை ஒவ்வொரு மகனையும் அழைத்து உடைக்கச் சொன்னார். யாராலும் உடைக்க முடியவில்லை. அப்பொழுது அந்த கட்டுகளை அவிழ்க்கச் சொன்னார். கட்டுகளை அவிழ்த்த பின்னர் நால்வரிடம் 4 கொம்புகளை கொடுத்து இதை உடைக்கச் சொன்னார். சுலபமாக உடைத்து விட்டார்கள். இப்போது புரிகிறதா ஒற்றுமையின் பலம் என்று கூறினார். அந்த 4 மகன்களும் புரிந்து கொண்டார்கள். இந்த கதையை தமிழகத்திலே உள்ள எதிர்க்கட்சிகள் புரிந்து கொண்டால் சரி. ஏன் இந்த கதை இப்போ சொல்லப்படுகிறதுனா, இந்த கதை முரசொலியில் 4/11/2015 அன்று வெளியே வந்தது. அதாவது தி எக்கனாமிக்ஸ் டைம் ஆங்கில நாளேட்டுக்கு தலைவர் கலைஞர் அளித்த பேட்டி இது. அந்த பேட்டியின் போது அவர் கூறிய பதில் இதுதான். அதிமுக மீண்டும் தமிழகத்தில் ஆட்சிக்கு வராமல் தடுப்பதற்கு தமிழகத்திலே உள்ள அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களா என்று கேள்விக்கு கலைஞர் அளித்த பதில்தான் இந்த சிறுகதை. நன்றி.